என் பேர் செல்வ பிருந்தா. நான் திருச்சி காட்டூரில் இருக்கேன். நான் three hundred litres of breast milk donate பண்ணியிருக்கேன். ஆஹ் எனக்கு செகண்ட் பேபி பிறந்தப்ப ஆஹ் குழந்தைக்கு நியோனேட்டல் ஜாண்டிஸ் இருந்தது. அதனால் த்ரீ டு ஃபோர் டேஸ் என்ஐசியூவில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. குழந்தைக்கு தாய்ப்பால் வந்து பம்ப் பண்ணி தான் கொடுத்துட்டு இருந்தேன். என்னோடய எக்ஸஸ் பிரெஸ்ட் மில்க்கை வந்து மற்ற என்ஐசியூ பேபிஸ் கொடுக்கலாமான்னு சிஸ்டர்ஸ் பர்மிஷன் கேட்டு கொடுத்தாங்க. அப்போ இது மாதிரி தா ஒரு தாய்மாரோட பிரெஸ்ட் மில்கை மற்ற குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்னு தெரிஞ்சோன்னே, இதை எப்படி பண்ணலான்றப்ப அமிர்தம் பிரெஸ்ட் மில்க் டொனேஷன் என்ஜிஓ பற்றி தெரிஞ்சுது. அவங்களோட சப்போர்ட் அண்ட் கைடன்ஸ் படி ரூபா செல்வநாயகி மேமோட சப்போர்ட் அண்ட் கைடன்ஸில் இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணோம். பிரெஸ்ட் மில்க் பேக்கெட்ஸை வீட்டில் ஸ்டோர் பண்ண ஆரம்பித்தோம். மந்த் எண்டில் வாலண்டியர்ஸ் வந்து இந்த பிரெஸ்ட் மில்க் பேக்கெட்ஸை கலெக்ட் பண்ணிட்டு போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொடுத்துருவாங்க. ஜிஹெச்சில் இந்த நர்சஸ் வந்து பாஸ்டரைஸ் பண்ண பிரெஸ்ட் மில்க்கை கப், சிரெஞ்ச் அண்ட் டியூப் மூலியமாக குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. எல்லா தாய்மார்களும் பிரெஸ்ட் மில்க் டொனேட் பண்ணணுன்னு கேட்டுக்கிறேன். பிரெஸ்ட் மில்கில் தான் ஹையஸ்ட் நியூட்ரிஷன் இருக்குது. அதுதான் என்ஐசியூ பேபிஸ் இல்லை ப்ரீடெர்ம் பேபிஸ் இல்லை வந்து சப்ளை இல்லாத தாய்மார்களோட குழந்தைங்களுக்குலாம் பிரெஸ்ட் மில்க் ரொம்ப வந்து ஒரு லைஃப் சேவராக இருக்கும். அவங்களோட வெயிட் கெயினுக்கு, இம்யூனிட்டிக்கு, மற்ற ஹெல்த் நியூட்ரிஷன்ஸ்க்கெலாம் பிரெஸ்ட் மில்க் தான் ரொம்ப அவசியமானது. அதனால் எல்லா தாய்மார்களும் பிரெஸ்ட் மில்க் டொனேட் பண்ணணுன்னு கேட்டுக்கிறேன். Thank you. இதை ரெக்கக்னைஸ் பண்ணுற மாதிரி இந்த பிரெஸ்ட் ஃபீடிங் அவேர்னஸ் வீக்கில் India Book of Records and Asia Book of Records recognise பண்ணி மெடல்ஸ் கொடுத்துருக்காங்க. Thank you.